ஏனுங்க மாமா, நைட்டுக்கு என்னதான் சமைக்கட்டும்? ஜாலியா உட்காந்துட்டீங்க. மாமா உங்களை தான், நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும்?
ஒரு மனுஷன் நிம்மதியா இருந்தா உனக்கு தான் பொறுக்காதே.
அட மாமா, சப்பாத்திக்கு எது வச்சா நல்லா இருக்கும்? சீக்கிரம் சொல்லுங்க, போய் வைக்கலாம்.
சப்பாத்திக்கு இரு, ஒரு நிமிஷம் இரு. கூகுள், சப்பாத்திக்கு சைடிஸ் ப்ளீஸ்.
ஏனுங்க மாமா, அது என்ன கூகுளே, அது கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
அடி, போன்ல கூகுள்னு ஒன்று இருக்கு, அதுகிட்ட என்ன கேட்டாலும் கரெக்டா சொல்லிருமாக்கோ.
ஆ அப்படிங்களா மாமா? இது பாருங்க, இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போச்சு.
தெரிஞ்சா மட்டும் என்ன கேட்க போற? வாழைக்காய்க்கு உப்பு போடலாமா, சொரக்காயை கூட்டு வைக்கலாமா தான் கேட்க போற. வேற எதுவும் அறிவுபூர்வமா கேட்க போறியா என்ன?
மாமா, இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, இதை நீங்க சொல்ல விட்டுட்டீங்களே. கூகுள் கிட்ட என்ன கேட்டாலும் தருமா?
என்ன கேட்டாலும் கூகுள்ல வரும், நீ தாராளமா போய் கேளு.
அப்ப சரிங்க மாமா.
இவ போற ஆர்வத்தை பார்த்தோம்னா கூகுளே கேப்பா போலயே.
அப்பாடா, வேலையெல்லாம் முடிஞ்சது. கூகுள் கிட்ட என்ன கேட்டாலும் தருமாமா, கேட்டுதான் பாப்போமே. ஏனுங்க கூகுளே, எங்க வீட்டுக்காருக்கு வயசு என்ன இருக்கும்? என்ன ஒண்ணுமே வர மாட்டேங்குது. சரி, அதுக்கே தெரியல போல. என்ற புருஷனோட வயசு எனக்கே தெரியல, கூகுளுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிட போகுது? சரி, வேற ஏதாவது கேப்போம். ஏனுங்க கூகுளே, எருமை மாடு சாணிக்கும் பசு மாடு சாணிக்கும் என்ன வித்தியாசம்? என்ன இதுவும் வரவே இல்ல. தினமும் சாணி அள்ளுற நமக்கே எந்த வித்தியாசமும் தெரியல, கூகுளுக்கு எப்படி தெரிய போகுது? சரி, வேற ஏதாவது கேப்போம். ஏனுங்க கூகுளே, என்ற மாமியாரு என்ற மாமனார் கொன்னு போடுச்சா, இல்ல என் மாமனார் நிஜமாலுமே நெஞ்சு வலியில செத்தாரா? என்ற வீட்டுக்காரர் கூகுள் கிட்ட எது கேட்டாலும் கரெக்டா சொல்லிருன்னு சொன்னாரு, ஒண்ணுமே வர மாட்டேங்குதே. இன்னைக்கு கூகுள் எது லீவ் விட்டாங்களோ? இருக்காதே. லீவுனா என்ற வீட்டுக்கார் காலையில எப்படி போனை நோண்டிட்டு இருந்தாரு? கூகுள் கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. அப்ப இன்னைக்கு லீவ் எல்லாம் இருக்காது. சரி, கூகுளுக்கே தெரியல போல, வேற எதையாவது கேப்போம். கூகுள், நடிகை கீர்த்தி சுரேஷ் எப்ப கல்யாணம் பண்ண போறாங்க? அதையாவது சொல்ல முடியுமா? என்ன ஒண்ணுமே வர மாட்டேங்குது. என்ற போன் தான் ஏதோ கோளறாயிருச்சு போல. ஏனுங்க மாமா, இங்க கொஞ்சம் வாங்கல. ஏனுங்க மாமா, இங்க கொஞ்சம் வாங்க. கூப்பிட்டுட்டே இருக்கிற எனக்கு காதுலயே அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ஏடி, எதுக்கு இந்த கத்து கத்திட்டு இருக்கிற? என்ன பிரச்சனை?
ஏனுங்க மாமா, நீங்க தான் கூகுள் கிட்ட எது கேட்டாலும் கரெக்டா சொல்லிரு சொன்னீங்க. நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் மாமா, சொல்லவே மாட்டேங்குது.
என்னது சொல்ல மாட்டேங்குதா?
அட ஆமாங்க மாமா, கூகுள் எது லீவ் விட்டுருப்பாங்களா?
ஆமா, வார்லி விடுறதுக்கு கூகுள்னு உங்க ஊர்ல இருக்கிற பஞ்சு மில்லுவாரு.
மாமா, இந்த நக்கல் தானே பேசாதீங்கிறது. சொல்லுங்க மாமா, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே.
போனை கொண்டா, என்னன்னு பாக்குற?
இந்தாங்க.
இல்லையே, போன் நல்லா தான் இருக்குதே.
அப்புறம் ஏன் மாமா எனக்கு மட்டும் கூகுள் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குதே?
ஆமா, நீ அப்படி என்ன கேட்ட?
அது வந்துங்க மாமா, என் வீட்டுக்காருக்கு வயசு எவ்வளோன்னு கேட்டேன்.
என்ற வயசு கேட்டியா? கூகுள் கிட்டயா?
அட ஆமாங்க மாமா, நீங்க தான் சொன்னீங்கல்ல கூகுள் கிட்ட எது கேட்டாலும் சொல்லிருன்னு. உங்க வயசை கேக்குற அது ஒண்ணுமே வர மாட்டேங்குது. ஏனுங்க மாமா, உங்க வயசை என்கிட்ட இருந்து தான் மறைச்சீங்க, கூகுள் கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்கீங்க.
ஏ, கூகுளுங்கிறது ஒரு ஆப்டி, அது எங்க அப்பன் கிடையாது.
நல்லா காமெடி பண்றீங்க மாமா.
சிரிச்சுக்கோ, இதெல்லாம் வராது.
மாமா நான் அது மட்டும் கேட்கல, வேற ஒண்ணும் கேட்டனாக்கோ.
அப்படி என்ன கேட்ட?
இல்ல எருமை மாட்டு சாணிக்கு பசுமாட்டு சாணிக்கு என்ன வித்தியாசம் கேட்டங்க மாமா. கூகுளுக்கு ஒண்ணுமே தெரியல. கூகுளே சரியான மக்கு பண்டாரமா இருக்கும் போல மாமா.
இந்த கேள்வி உங்க அப்பன் கந்தசாமிக்கே பதில் தெரியாதேடி, கூகுளுக்கு எப்படி தெரியும்? வெண்ணமாவளே.
மாமா எங்க அப்படிலாம் ஏதாவது பேசிட்டு நீங்க கடும் கோவம் வந்துருமா எனக்கு.
ஏண்டி, கூகுள்னு உங்க அப்பன் கந்தசாமி மாதிரி மாட்டுச்சாணியா அள்ளிட்டு இருந்துச்சு, அது ஒரு ஆப்புடி ஆப்பு.
என்ன ஆப்போ எனக்கு ஒண்ணும் புரியல. நான் கேக்குறதையும் சொல்ல மாட்டேங்குது. இது என்ன நல்லா வேலை பார்க்குதுன்னு நீங்க சொல்றீங்க?
ம், கூகுளுக்கு வந்த கொடுமை இருக்கே. Google Google C E O Sundar Pichai, இதெல்லாம் உங்க காதுல நீங்க கேட்டீங்க நீங்களே தூக்குல தொங்கிருவீங்க. அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறேன் ஒண்டாட்டி. ஏய், நீ கேட்கற கேள்வியெல்லாம் வராது, அதுல ஏற்கனவே இருக்கும். அதை கேட்டீங்கன்னா தான் கரெக்டா எடுத்து கொடுக்கும்.
ஆ சரியா போச்சு. அதுல இருக்கிறது எனக்கு எப்படிங்க மாமா தெரியும்? எனக்கு தெரிஞ்சதை நான் கேட்க முடியும்.
சரிதான் சரிதான், விவரம் உங்ககிட்ட விவரம் கேட்காம சுந்தர் பிச்சை இப்படி வேலை பார்த்து வச்சிருக்கிறாரே.
யாருங்க மாமா சுந்தர் பிச்சை?
அடி, அவரு தான் கூகுளோட சிஇஓ.
சிஇஓனா?
சிஇஓனா கூகுளுக்கு முதலாளி மாதிரி.
மாமா அவர் என்னவோ வேணா இருக்கட்டும், அவருக்கு ஒரு போனை போடுங்க. நான் இருக்க நாலு வார்த்தை கேக்குறேன். விவரம் தெரியாது நான் கேக்குற கேள்விக்கு அது பதில் சொல்ல மாட்டேங்குது. விவரம் தெரிஞ்ச உங்களை மாதிரி ஆளுங்க கேள்வி கேட்டா அது எப்படி பதில் சொல்லும்?
ம், சுந்தர் பிச்சை உங்ககிட்ட பேசணும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அட அவர் எதுக்கு காக்க வைக்கிறீங்க? சீக்கிரம் போனை போட்டு கொடுங்க. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு போட்டு நைட்டுக்கு போய் தோசை ஊத்துறேன்.
ஏ லூசு லூசு, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி. சுந்தர் பிச்சைங்கிறவன் அமெரிக்கால இருக்காப்ல. அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா? உங்ககிட்ட எல்லாம் போன்ல பேசுவாரா? ஏண்டி இப்படி விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்கிற?
ஏனுங்க மாமா, சுந்தர் பிச்சை மனுஷங்க மாதிரி தானே மாமா இருப்பாரு. அவரு என்ன அவ்வளோ பெரிய மனுஷன் சொல்றீங்க?
என்ன இப்படி பேசுறா?
அவரும் கையில தான் சாப்பிடுவாரு, கண்ணில தான் பாப்பாரு, வாயில தான் பேசுவாரு. வேற ஏதாவது தினுசா பண்ணிட்டு இருக்கிறாரா? அவ்வளோ பெரிய மனுஷங்கிறீங்க?
உங்ககிட்ட சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாதுடி. உனக்கு புரிய வைக்கணும்னா ஒரு ஜென்மமே ஆகி போயிருமாக்கும்.
இனிமேலாவது எப்ப பாரு ஏ கூகுளு ஏ கூகுளு ஏ கூகுள்னு நாய்க்குட்டியை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்காதீங்க மாமா. ஆத்திரமா வருது. படிக்காத பட்டிக்காடுக்காரி நான் கேட்கற கேள்விக்கு அது பதில் சொல்ல மாட்டேங்குது. அதுக்கு ஒரு விவரமும் தெரியல. இனிமே உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா என்னை கேளுங்க, நான் சொல்றேன்.
சரிதா, ஏதாவது டவுட்னா கண்டிப்பா உன்னை தான் நான் கேட்பேன், சரியா?
ம், என் பேச்ச கேட்டதே எப்போ உருப்பிட்டு இருப்பீங்களே. இந்த வீணா போன கூகுள் பேச்சையெல்லாம் கேக்குறீங்க. இவ்வளவு புத்திசாலியான பொண்டாட்டி என்ற பேச்ச கேட்கறது கிடையாது.
தப்புதான் தப்புதான். நீ புத்திசாலி பொண்டாட்டின்னு என் ஒருத்தனுக்கு மட்டும்தானே தெரியும்.
என்னமோ மாமா, தெரிஞ்சா சரி. நான் போய் தோசை ஊத்துறேன், திங்கவாது வாங்க. ம், எப்ப பாரு Google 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 Google. பொண்டாட்டி அழகா என்னைக்காவது கூப்பிட்டுருக்காரா? அந்த கூகுள் கொடுக்குற மரியாதை கூட பொண்டாட்டி கொடுக்கறது இல்லையாக்கும்.
பாத்தீங்களா மக்களே, கூகுள் இல்லைன்னா ஆண்ட்ராய்டே கிடையாது, ஆண்ட்ராய்டு இல்லைன்னா உலகமே கிடையாது. அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஆப்பை என்ன திட்டு திட்டிட்டு போறா பாருங்க. ஹம், இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு. இந்த மாதிரி பொண்டாட்டியோ இல்லை இந்த மாதிரி அம்மாவோ இல்லை இந்த மாதிரி பாட்டியோ உங்க வீட்டில் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.